Boys, teachers, fathers. கல்வினா என்ன? நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய திறமைகளை வெளியே கொண்டு வரதானே கல்வி. நம்ம எல்லாரும் இந்த தன்னாய்வு செய்யறதுல இன்றைய மறை மாநில இயேசு சபை உண்மையிலே விரும்புகிறது. இங்கிருந்து போற பையங்க எல்லாரும் தன்னாய்வு மாணவர்களாகத்தான் போக வேண்டும் என்று இயேசு சபை விரும்புகிறது. இதுல எந்தவித மாற்றமும் கொஞ்சம் கூட கிடையாது. Today, the Jesuit Order of Madurai Province expects all the students should be the introspective students. That is, தன்னாய்வு மாணவர்களாக அவர்கள் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. ஆகவே அன்புக்குரிய மாணவர்களே, நீங்கள் எல்லாரும் தன்னாய்வு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் திறமையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்கிறேன். இரண்டாவது, என் வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்ச்சியை இப்ப சொன்னேன். நான் ஆசிரியர் பணி செய்யும் போது எனக்கு ஒரு இன்னொரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. நான் 6th 7th 8th தான் வாத்தியாரா இருந்தேன் ரொம்ப வருஷமா. அப்படி வாத்தியாரா இருக்கும்போது கணேசன்ங்கிற பையன் என்ன படிச்சான். அவன் 10th படிக்கும் போது ஒரு பெரிய சிக்கல் நடந்தது. அப்ப English first paper second paper இருக்கு, இப்ப ஒரே பேப்பர் தானே. இங்கிலீஷ் செகண்ட் பேப்பர் எழுதும் போது ஒரு 8:30 வாக்குல காலையில எனக்கு போன் பண்றான். யாரு? கணேசன். என்ன போன் பண்றான்? சார் குட் மார்னிங் சொல்லல. சார் ரொம்ப வருத்தம் சார். என்னடா கணேசா, உங்க வீட்டுல அழுகிற சத்தம் கேக்குதே, என்னடா அப்படின்னு கேட்டேன். சார் ரொம்ப சோக செய்தி சார். என்னடா? சார் எங்க அப்பா இறந்துட்டார் சார். உங்க அப்பா இறந்துட்டாரா? காலையில நெஞ்சு வலிக்குன்னு சொன்னார் சார். ஆஸ்பத்திரி கூட்டு போகல, இறந்துட்டார் சார். இறந்துட்டாராடா? அவன் என்கிட்ட கேட்ட கேள்வி ஒண்ணு, நல்லா கவனிச்சுக்கோங்க. சார் பரீட்சைக்கு போகட்டுமா வேண்டாமா? பப்ளிக் எக்ஸாமுக்கு போகட்டுமா வேண்டாமா? நான் என்னயா செய்வேன்? போடான்னு சொன்னா என்னை வளர்த்து எனக்காக கடனை உடனே பாடி வச்சு ரத்தமெல்லாம் சிந்தின எங்க அப்பா செத்து கிடக்குற, நீ போடான்னு சொல்லியல, நீ எல்லாம் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனான்னு கேட்பானா? கேட்க மாட்டானா? கேட்பானா? கேட்க மாட்டான்? கேட்பான். போகாதடான்னு சொன்னோம்னா அவன் என்ன கேட்பான்? யோ நான் என்ன 10th பரீட்சை எழுதாம பிச்சை எடுக்கிறேன் டீ ஆக்கணும்னு நினைக்கிறியா? கேட்பானா? கேட்க மாட்டான். என்னடா பதில் சொல்றது?
என்ன பதில் சொல்லியிருப்பேன்? தம்பி இங்க வாப்பா, தம்பி இங்க வாப்பா, பரவா போறேன், நான் சொல்றதை செய்ப்பா, நீ வணங்குற உன் தெய்வத்துக்கு முன்னாடி போய் நின்னுப்பா. சரிங்க சார். கொஞ்ச நேரம் உன்னையே ஆய்வு செஞ்சு பார்ப்பா, தன்னாய்வு செஞ்சு பார்ப்பா, உன் மனசுல என்ன சொல்லுதுன்னு சொல்லு, நீ அதை செய்யடா, நான் சொன்னங்கிறக்கா செய்யாத. தன்னாய்வு என்ன செய்யுதுன்னு சொல்லுடா, நீ உன்னைய ஆய்வு செஞ்சு பாருடா. சரிங்க சார், நான் போய் முருகன் படத்துக்கு முன்னாடி நிக்கிறேன் சார், செய்யறேன் சார். முருகன் படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு 15 நிமிஷம் நின்று, சார் நான் தம்பி என்னடா சார், என்னுடைய தன்னாய்வுல நான் பரீட்சைக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டேன் சார். அடப்பாவி, நிசமாவா? ஆமா சார், பரீட்சைக்கு போவேன் சார், எங்க அப்பாவை ஆசையை நிறைவேற்றுவேன் சார், போயிட்டு வந்து மத்தியானம் எங்க அப்பாவை அடக்கம் பண்ணுவேன் சார். Very good decision. நான் சொல்லல, நீ எடுத்த முடிவு. அவன் எடுத்த முடிவுக்கு காரணம் என்னவென்று உங்களை நான் கேட்கின்றேன். நீங்க சொல்லுங்க, இப்ப எல்லாரும் நீங்க சொல்லுங்க. தன்னை ஆய்வு. Very good, I really appreciate. So students, நம்ம வாழ்க்கையில கஷ்டமான நேரங்கள் நிறைய நேரங்கள் வரும், முடிவெடுக்க முடியாத நேரங்கள், திகைப்படைஞ்ச நேரங்கள், குடும்பத்துல என்ன செய்யறதே நிறைய பேத்துக்கு. Please sit down, go for introspection, go for தன்னாய்வு. இன்னாசியார் கற்பித்த தன்னாய்வு தியானத்துக்கு நீங்க எல்லாரும் போய் பாருங்கய்யா. நான் உணர்ந்தேன், நான் சொல்றேன், நான் தன்னாய்வு தியானம் என்ன சொல்றது, இப்படி சொல்லி வேற மாதிரி சொல்லுவோம். தன்னாய்வு தமிழகத்தை உருவாக்குவதே என்னுடைய கனவாவே இருக்கும் நினைச்சிட்டு அந்த புத்தகத்தை எழுதினேன். இன்னைக்கு அந்த கனவு நிறைவேறி இருக்கிறது. தமிழகத்தினுடைய எல்லா இயேசு சபை பள்ளிகளிலும் பள்ளி முடிஞ்ச உடனே இந்த தன்னாய்வு தியானத்தை ரொம்ப சீரியஸா பாய்ஸ் எடுத்து நடத்துறாங்க. டீச்சர்ஸ் நாங்க செய்யறோம் சார், ஏன் சார் நீங்க ஏன் sir? Sir really really it's great. இன்னும் ஒரு கதை எனக்கு திடீர்னு உங்களை பார்க்கவும் நீங்களாம் எல்லாரும் ரொம்ப அருமையா கவனிக்கிறீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. Really you are good students. இன்னொரு கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஒரு மலை உச்சியில, இதுக்கு பதில் சொல்றவங்களுக்கு 100 ரூபா இருக்கு. ஒரு மலை உச்சியில, நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு மலை உச்சியில ஒரு குளம் ஒண்ணு இருந்துச்சு. ஒரு குளம், அதுல ஒரு மீன் அழகா வசித்து வந்தது. அந்த மீன் என்ன செஞ்சு, தன்னுடைய திறமையெல்லாம் பயன்படுத்தி ஒரு அழகான வீடு மாதிரி கட்டி அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்தது. அந்த மீனுடைய லட்சியம் என்ன, அது கட்டின வீட்டுல சந்தோஷமா இருக்கணும். திடீர்னு பாருங்க, பயங்கரமான மழை, மழை அடிச்சுட்டு வருது, தண்ணியெல்லாம் ஓடுது. மீன் என்ன செய்யும்? தண்ணி நிறைய வந்தா யார் சொல்லுவா? வெரி குட், நீச்சல் போடு, எதிர் நீச்சல் போடு. இந்த மீன் எதிர் நீச்சல் போட்டு நம்ம அமைச்ச அந்த லட்சியத்திலே இருக்கணும், எதிர் நீச்சல் போடுது. அந்த வழியா தண்ணி வழியா அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மீன் வந்து சொல்லிச்சு, டேய் ஏன்டா இப்படி உயிர் போக நீந்திக்கிட்டு இருக்க? ஏன்டா உயிர் போக நீந்திக்கிட்டு இருக்க? தண்ணி போற பக்கம் போலாம்டா மாப்பிள்ள, தண்ணி போற பக்கம் போலாம், எங்கேயாவது உணவு பொழைச்சுக்கோண்டா. ஏன் அறிவு கட்ட மாடா நாயே, முட்டாப்ப, கூறு கட்ட குப்பை, என்னையே ஆய்வு செஞ்சு என் லட்சியத்தை தீர்மானிச்சு அமைச்ச இந்த குளம்டா இது. கடைசி வரை நான் நிப்படா, எதிர்நீச்சல் போட்டே தீர்வேன்னு சொல்லிட்டு எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஏண்டா நான் என்னையே ஆய்வு செஞ்சேன்டா, என் திறமையை அறிஞ்சவனா நானு, உன்னைய மாதிரி இல்ல, திறமை அறிஞ்சனால எதிர்நீச்சல் போடுறேன். அப்படியா? கொஞ்ச நேரத்துல தண்ணி நிறையா வந்துச்சு. இந்த எதிர்நீச்சல் போடாத மீன் தண்ணியில அடிச்சுட்டு போய் பாறையில விழுந்து செத்து போச்சுடா. இந்த மீன் எதிர்நீச்சல் போட்டுட்டு மழை நின்னொன்னு அதன் லட்சியத்திலே உயர்வாக இருந்தது. இந்த மீன் செத்து போனதுக்கு காரணம் என்ன? ஃபாதர், நான் அப்படியே போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல காலையில, உங்க பாய்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்காங்கன்னு. Really really great. தன்னையே அறியாமல் இருந்ததுதான் காரணம். அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, தன்னை அறியக்கூடிய கலையை நான் சொல்லல, 500 வருஷத்துக்கு முன்னாடி, கிறிஸ்து பிறப்பதற்கு 500 வருஷத்துக்கு முன்னாடி ஃபாதர் அழகா சொன்னாரு. சாக்ரடீஸ் சொன்னான், உன்னையே நீ அறிவாய், நீ அறியலனா உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு கெட்டு போகிறார். மிக அழகாக சொல்லியிருக்கிறார், உன்னையே நீ அறிவாய். நம்ம கூட பாட்டு பாடுவோம்ல, அழகா பாடினார் பையன். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உலகத்துல போராடணும்னா நீங்க உன்னைய அறிஞ்சிருக்கணும், உன்னையே தெரிஞ்சிருக்கணும்யா, தன்னை ஆய்வு செய்யணும்யா, தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்யா. சார் இது எது சார், கிறிஸ்தவ மதத்துல சொல்லியிருக்கா சார்? இல்ல தம்பி, கிறிஸ்தவ மதத்துல சொல்லியிருக்கு, இஸ்லாம் மதத்துல சொல்லியிருக்கு, முஸ்லீம் மதத்துல சொல்லியிருக்கு, இந்து மதத்துல சொல்லியிருக்கு. என்னையா சொல்லியிருக்கு? இந்து மதம் இதை சுவாத்தியாயா என்ற அருமையான டெக்னிக் சொல்லுது. சுவாத்தியாயா, நீங்க யார்கிட்ட வேணா சேலஞ்ச் பண்ணுங்க. சுவாத்தியாயா, சுவாத்தினா உன்னை பற்றி நீ டெய்லி அறிந்து கொள்ள வேண்டும். அதான் விவேகானந்தர் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் 5 நிமிடமாவது உன் வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கவில்லை என்றால் நீ உயர்வான மனிதனாக இருக்க முடியாது என்று விவேகானந்தரை சொல்லியிருக்கிறார். இஸ்லாம் மதத்துல மிக அழகா சொல்லியிருக்கிறது, முகசபா என்று சொல்லியிருக்கிறது. முகசபா என்று சொன்னால் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நீ சுத்தமானவனா யோசித்து பார்த்துட்டு போடா, உன்னையே ஆய்வு செஞ்சுட்டு போடா, அல்லாஹ்க்கு நீ செய்ய வேண்டிய கடமையை செஞ்சியாடா கேட்குது.
இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது. மத ரீதியான பிரச்சனையே இல்லையா, கடவுள் தான், எல்லாரும் கடவுள். அன்புக்குரிய மாணவர்களே, தன்னாய்வினுடைய அவசியத்தை நீங்க எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? இல்லையா? நம்ம ஸ்கூல்ல தன்னாய்வு தியானம் இன்றிலிருந்து மிக சிறப்பாக நடத்தப்பட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். மறைமாநில இயேசு சபையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு வந்திருக்கின்றேன். எல்லா பள்ளிகளிலும் சென்று ஆசிரியர்களையும் மாணவர்களையும் ஒருமித்து வருகின்றேன். கல்வி என்றால் என்ன என்று இன்று சாமியே உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது. இயேசு சபை சாமியார்களை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துட முடியுமா ஐயா? சாதாரணத்துல ஏற்றுவாங்களா? யோ பாயா அப்படின்றாங்க. அவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அகில இங்க மட்டும் இல்லம்மா, நம்ம இயேசு சபை அகிலம் ஃபுல்லா இருக்கு. அகிலம் முழுவதும் இயேசு சபையிலே, இயேசு சபை பள்ளிகள் முழுவதும் கட்டாயம் தன்னாய்வோடு நிறைவடைய வேண்டும் என்று இன்று அகில உலக இயேசு சபை தலைவர் அகில உலகத்திலும் சொல்லியிருக்கிறார். நம்முடைய மதுரை மாநில இயேசு சபை தலைவர் எல்லா இடங்களிலும் நம்முடைய மாணவர்கள் இங்கிருந்து செல்லுகின்ற போது இஞ்ஞாசியாருடைய முத்திரையை அவன் பெற்று செல்ல வேண்டும். தன்னாய்வு தியானமுடையவர்களாக செல்ல வேண்டும். தன்னாய்வு தியானத்தினுடைய கலையை அவன் அறிஞ்சுக்கணும்யா. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் வாழ்க்கையில கஷ்டமான வந்து யோசிக்கணும். ஒரு 12th standard பையன் சொல்லிட்டு போனான், ஃபாதர் அந்த மீட்டிங்ல இருந்தாரான்னு எனக்கு தெரியல. அவன் ஃபேர்வெல்ல சொல்லிட்டு போனான், சார் எல்லா வாத்தியார்களுக்கும் எனக்கு பணிவான வணக்கம் சார். என்னடா தம்பி, எனக்கு ஒரு முக்கியமான கலையை சொல்லி கொடுத்துட்டீங்க சார். என்னப்பா? நான் தன்னாய்வு செய்யற கலையை சொல்லி தந்தீங்களா சார், நான் முடிவெடுத்துக்குவேன் சார். கஷ்டமான நேரத்தில் நான் முடிவெடுத்துக்குவேன் சார். நான் என்ன சப்ஜெக்ட் படிக்கணும் நான் முடிவெடுத்துக்குவேன் சார். எங்க அப்பா கேட்க மாட்டேன் sir. See students, it's very very important. தன்னாய்வு தியானம் உங்கள் திறமைகளை அறிந்து கொள்ள உதவுகிறது. தன்னாய்வு தியானம் உங்கள் பலவீனங்களை அறிந்து கொள்ள உதவுகிறது. தன்னாய்வு தியானம் உன்னையே நீ அறிந்து கொள்ள உதவுகிறது. தன்னாய்வு தியானம் பள்ளியில் உள்ள அனைவரையும் ஒற்றுமைப்படுத்தி மேல் நோக்கி அழைக்கிறது. தன்னாய்வு தியானம் உன்னை இன்னும் ஒருபடி உயர அழைக்கிறது. தன்னாய்வு தியானம் நாம் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு குழுமமாய் கட்டியெழுப்பும் ஒரு அற்புதமான சாதனையை செய்கிறது. தன்னாய்வு தியானம் ஒவ்வொரு மாணவரிடமும் இஞ்ஞாசியார் சொல்லுவது போல நன்றி உணர்வு என்ற அருமையான மனப்பான்மை கொண்டு வருகிறது. இன்னும் தன்னாய்வு தியானத்தினுடைய படிநிலை நான் எடுத்துக்கொண்டு போனால் இறுதியாக தன்னாய்வு தியானம் உங்கள் தவறுகளை திருத்திக் கொள்ள உதவுகிறது. வேற எந்த வழியுமே இல்லை. நான் பார்த்தவருக்கு இல்லை, நீங்க யாராவது தானே சொல்லுங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த தன்னாய்வு தியானம் நடக்கும்போது உள்ள ஆசிரியர் பெருமக்களையும் தயவு கூர்ந்து மதுரை மாநில இயேசு சபையின் சார்பாக, ஆன்மீக குழுவின் சார்பாக உள்ள ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரையும் உங்களை எல்லாரையும் கரம் குவித்து நான் கேட்டுக்கிறேன். நான் ஒன்றும் பெரிய ஆர்டர் பண்றதுக்கு நான் ஒன்றும் பெரிய அதிகாரி கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன், உங்களை மாதிரி குடும்பத்துல ஒரு ரெண்டு பிள்ளைகளுக்கு அப்பனா இருந்துட்டு வரக்கூடியதான், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரக்கூடிய சாமியாரும் கிடையாது. உங்கள்ட்ட எல்லாத்துலேயும் தாழ்மையா கேட்டுக்கிறேன். ஆசிரியர் பெருமக்கள் தயவு கூர்ந்து இந்த தியானத்தை நீங்க முதல்ல உங்க வீட்டுல செய்யுங்கப்பா. யோ பையன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் செஞ்சேன், என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்ன நான் நீங்க வந்து பேசுறதுக்கு காரணம் என்னுடைய தன்னாய்வு தியானம் தான் சொன்னேன். நான் வீட்டுல செய்யுங்க. எங்க ஸ்கூல்ல சித்ரா டீச்சர்னு ஒரு டீச்சர் இருக்காங்க, மதுரை சென்ட் மேரிஸ்ல. ஃபாதர் தெரியுமா என்னன்னு தெரியல. அவங்க வீட்டுல போய், அவங்க இந்து, அவங்க வீட்டுல போய் டெய்லி அவங்க வீட்டுக்காரர் எல்லாரும் சொல்லி இது மாதிரிலாம் பேசிட்டாங்க. நம்ம என்ன செய்யணும் கொஞ்சம் கொஞ்சம் யோசிப்போங்க. எங்க வீட்டுல எங்க சொல்லியிருக்காங்க, தன்னாய்வு தியானம்லாம் சொல்லியிருக்காங்க, யோசிப்போங்க. அந்த அம்மா சொல்லுது, சார் முதல் முறையா எங்க வீட்டுக்கார்ட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டேன் சார். அப்படியா? ஏமா? உங்க வீட்டுக்காருக்கு எதமா நிறைய அவரை அநியாயமா பேசிட்டேன் சார். ஒரு டீச்சர் சொல்றாங்கய்யா, ஒரு ஹிந்து டீச்சர் சொல்றாங்கய்யா, 10 மாசமா தியானம் பண்ணிட்டு சார் என் வாழ்க்கையில மாறிட்டேன் sir. Daily we have to introspect sir. நான் நடத்துறேன் சார் தியானத்தை, கொண்டாங்க சார், என் பேரை போடுங்க சார், என் பேரை போடுங்க. நீங்க எப்ப கூப்பிடுறீங்களா நான் வரேன் சார், நான் ப்ரிப்பேர் பண்ணி நடத்துறேன் சார். மாணவர்களுக்கு இதை கட்டாயம் சொல்லி தரணும் சார். நீங்க போய் கேளுங்க, சித்ரா டீச்சர் நீங்க போய் கேளுங்க. மதுரையில திருச்சியில போய் இது மாதிரி பேசிட்டு வந்தேன். திருச்சியில இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மன்னிக்கணும், நான் யாரையும் கன்வின்ஸ் பண்ண விரும்பல. ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரும் சேர்ந்தாங்க. முதல்ல நம்ம வீட்டுல நம்ம முதல்ல மாணவர்களுக்கு நடத்துவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஞ்ஞாசி ஃபாதர் இங்கே தான் இருக்காரு. அவர் கரஸ்பாண்டன்ட் இருக்கப்ப தான் நான் வந்தேன், அவர் கரஸ்பாண்டா இருக்கப்ப தான் பேசினேன். அவர் என்ன சொல்லிட்டாரு, எல்லா ஆசிரியரும் நீங்க முதல்ல தியானத்தை நடத்துங்கப்பா. ஏசப்ப பள்ளியில வேலை பார்க்கறோம்ல, இன்னமும் திருச்சியில மாதம் மாதம் எனக்கு ஒரு லிஸ்ட் அனுப்புவாங்க, யார் தன்னாய்வு தியானம் செய்யறாங்கன்னு இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் இஞ்ஞாசி ஃபாதர் தான் போய் நிற்பார் தியானம். அவர் தான் போய் முதல் நாள் நடத்துவார் வாரத்துல. கேட்டு பாருங்க நீங்க ஃபாதர். அதுக்கடுத்து ஜார்ஜ் ஃபாதர் நடத்துவார், அடுத்து அவருடைய வாத்தியார் நடத்துவார். வாரத்துல ஒரு நாள் ஸ்டூடெண்ட் நடத்துறாங்க. வெகு சிறப்பாக அந்த பள்ளி இயங்கிக் கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். எங்க ஸ்கூல்ல நான் ஒரு நாள் திடீர்னு திண்டுக்கல் சென்ட் மேரிஸ்க்கு இந்த NSS talk கொடுக்கறதுக்காக போனேன். கரெக்டா ஒரு 4 o'clock போனேன். ஒரு பெல் அடிச்சு, பெல் அடிச்சோடனே அங்க என்ன சிஸ்டம் தெரியல, wherever boys stand, the boys are PET இங்க எங்கேயும் போயிட்டு இருந்தாங்க. Some boys are sitting and talking. Wherever the boys are there, they were sitting. அப்படியே உட்காந்துட்டாங்க, அப்படியே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் இந்த மாணவர்கள். They were sitting, அப்படியே உட்காந்துட்டாங்க, அந்த இடத்துல உட்காந்துட்டாங்க. என்னடா என்ன உட்காந்துட்டாங்க? கொஞ்ச நேரத்துல ஒரு மியூசிக் போட்டாங்க, எல்லாரும் உட்காந்துட்டாங்க. பெர்ஃபெக்ட் சைலன்ஸ். 5 minutes தான் தியானம் நடந்தது. பையன் அங்கிருந்து தியானம் மூட்லயே இருந்தாங்க. திண்டுக்கல் சென்ட் மேரிஸ்ல இன்னைக்கு நடக்குது, வாங்க கூட்டி போய் காட்டுறேன்.
The priest and the teachers are very much convinced that the education is nothing but self-realization. Self-realization will leads to என்ன சொல்றது, அவனுடைய தன்னை அறிந்த அந்த நிலையில் தான் அவனுடைய திறமையையும் அவனுடைய உள்ளார்ந்த ஆற்றலையும் அறிந்து கொள்கிறான். அதை வெளிக்கொணர்வதுதான் எஜுகேஷனுடைய கல்வியினுடைய அடித்தளமாக இருக்கிறது. இந்த கல்வியினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான தியானத்தை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாரும் இந்த தியானம் நடத்தும் போது இந்த பள்ளியினுடைய முன்னேற்றத்துக்காக தியானம் நடக்குது, இங்க ரெண்டு பையன் பேசுறானா உடனே போய் தியானம் நடக்குது, அமைதியா. It is everybody's responsibility. That's what I am telling. எல்லாருடைய ஆன்மீக பொறுப்பு, தார்மீக பொறுப்பு, ஆன்மீக பொறுப்பு, எல்லா பொறுப்பு இருக்கு. இங்க இருக்க தலைமை ஆசிரியர்ல இருந்து எல்லாரும் அந்த தியான சமயத்துல இஞ்ஞாசியாருடைய தியானத்தை நான் சொல்றேன், நடத்துறதுனா நடத்துங்க, இன்சல்ட் பண்றதுனா வேணாங்க வேணாங்க. So everybody must be seriously involved. உங்களுக்கு எனக்கு தியானம் நடத்த எனக்கு பிடிக்கலன்னா கூட விட்டுருங்க. நான் சொல்றேன், தியானம் நடக்கும்போது தியானத்துக்காக பையன்களை ஈடுபடுத்தலாமே. ஒரே ஒரு தொழில் மட்டும்தான் இந்த உலகத்துல ஏன் புள்ளன்னு சொல்லுவோம். ஒரு டாக்டர் நல்ல மருத்துவம் பார்த்ததுக்காக ஏன் புள்ளன்னு சொல்ல மாட்டாரு. ஆனா ஒரு டீச்சரை கேட்பாங்க, இது யாருமா? ஏன் ஸ்டூடெண்ட் சார், ஏன் பிள்ளை சார், ஏன் பிள்ளை சார். வயிற்றுல சுமக்கிற ஒவ்வொரு தாய்க்கு இருக்கக்கூடிய அதே அக்கறை நமக்கு எல்லாருக்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களை எல்லாரையும் நான் வேற எந்த பாயிண்ட்ஸையும் விட்டுட்டேன்னு எனக்கே தெரியல. எல்லா ஸ்கூல்லையும் பேசுற மாதிரி கடகடன்னு பேசிட்டேன் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏறக்குறைய எல்லாம் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். இந்த தன்னாய்வு தியானம் செய்யும் போது மாணவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் உடனே தியான நிலைக்கு வந்து கண்களை மூடி கரங்களை குவித்து அப்படியே அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டோம்னா போதியா, நிச்சயமா அந்த பள்ளி நல்லா முன்னேறும். தன்னாய்வு தியானத்தை என்ன மாணவர்களை இதில் எல்லாரும் செய்யலாமா? எல்லாம் பக்தியா இருப்பீங்களா? தன்னாய்வினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்தீர்களா? ஒவ்வொரு வகுப்பறையும் மனமாற்றத்தினுடைய சின்னமாக திகழ வேண்டும் என்று இந்த பவுல பேராளர் சொன்னானே, அதே போல ஒவ்வொரு ஆசிரியரும் இந்த 5 நிமிடம் மாணவர்களுக்கு அமைதி கலாச்சாரத்தை வளர்த்து அவர்களை வாழ்விலே முன்னேற்ற உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாடி தன்னாய்வு தியானத்தை செய்திடுவோம். வாழ்வில் தன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் அறிந்திடுவோம். வாழ்வில் வெற்றி கனிகளை தட்டி பறிப்போம். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் புகழை பாராட்டும் என்று கூறி நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சொன்னதில் வந்து எனக்கு வந்து என்னென்னா, இந்த தன்னாய் தியானத்தை பண்ணோம்னா நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும். அதனால் நம்மளுக்கு வந்து நிறையா பயன் இருக்குது. அதாவது நல்லா படிக்க முடியும், நம்ம நினச்சதை வந்து அடைய முடியும் நம்மளால். அதனால வந்து எல்லோரும் இந்த தனியார் தியானத்தை பண்ணுங்க. நல்லா இது பண்ணால் நிறையா நம்மளுக்கு நல்லா பயன்லாம் கிடைக்கும். அதனால் இதை எல்லோரும் பண்ணணும். அதுக்கடுத்து சார் சொன்ன மாதிரி நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க, அதெல்லாம் உண்மைதான். இனிமேல் நானும் உங்கள் வீட்டில் போய் சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் தன்னாய் தியானம் பண்ணணும்னு சொல்லி எல்லார்ட்டையும் சொல்லுவேன்.
தம்பி, உங்க பேர் இல்லையா?
கிஷோர் கண்ணா.
எனக்கு கிஷோர் கண்ணு சொன்ன கருத்தை விட அவன் உடனே நம்மளை தூக்கி வாரி போட்டான். எனக்கு டக்குன்னு உடனே புள்ள இருக்கு. சார், இதோட நான் நிற்க மாட்டேன் சார், எங்க வீட்டில் போய் சொல்லுவேன் சார். சி நற்செய்தி எப்படி பரவுது பாருங்க. Don't share. I will share with my parents. Please clap hands. இன்னைக்கு என்னுடைய கைட் தம்பி, நீ ஒரு மாதிரி நானா உன்னைய மாதிரி தான் ஒரு டவுசர் போட்டு படுத்துக்கிறப்ப நானா நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி மேடையில் ஏறி இப்படி எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் போயிட்டு வருவேன், எல்லா வாத்தியாரையும் பார்த்து கன்வின்சிங்காக பேசுவேன், ஏசப்ப சாமியார் இருக்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்படி ஜனாவை தியானத்தை நடத்துங்க நான் சொல்லுவேன். நான் சத்தியமா கனவுல கூட நினைக்கிறேன். உன்னுடைய கற்பனை, உன்னுடைய கனவுல நீ பெரிய ஆளா வரணும், சரியா? என்னைய விட நீ நல்ல விருதுகள்லாம் வாங்கி நீ சிறப்பு செய்யணும். உடனே தம்பிக்கு கரவொலி அனுப்பி உன்னுடைய பாராட்டுகளை அன்பை தெரிவித்து தம்பிக்கு பணம் கொடுக்கல, புத்தகம் கொடுக்கலாமா? என்னுடைய புத்தகத்தை கொடுக்கலாமா?